சோமதத்தனின் மகனான பூரிஸ்ரவசின் தலையை வெட்டி கொடூரமாகக் கொன்றாயே, இதுதான் உன் வீரமா என்றான் கிருதவர்மன். ஆயுதம் இல்லாமல் இருந்த அபிமன்யுவை பலபேர் சேர்ந்து கொன்றதற்கு பதில் கொடுப்பதற்காக அன்று சாத்தியகி ஆயுதம் இல்லாமல் இருந்த பூரிஸ்ரவசின் தலையை வெட்டி சாய்த்தான். கண்ணனும் சாத்தியகியும் இணைப்பிரியா நண்பர்கள். சாத்தியகி யாதவ மகாவீரன். அர்ஜுனனுக்கு வழக்கையாக பாரத போரில் இருந்தான் சாத்தியகி. பகை வீரர்களை அழிப்பவரான கேசவன் கிருதவர்மனுடைய இந்த பேச்சை கேட்டதும் கோபமாக பார்த்தார். பின்னர் சாத்தியகி ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து, ஷமந்தக மணிக்காக கிருதவர்மா சத்ராஜித்தை என்னவெல்லாம் செய்தான் என்றான். தன் தகப்பனார் சத்ரார்ஜித் இறந்ததற்கான காரணத்தை கேட்ட சத்தியபாமா கோபமும் கண்ணீருமாக கேசவன் அருகில் சென்று அவர் மடியில் அமர, இதை பார்த்த சாத்தியகிக்கு கிருதவர்மா மீது கோபம் அதிகரித்தது. உடனே கோபத்துடன் சாத்தியகி எழுந்து உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் 5 புதல்வர்கள் திருஷ்டத்யும்னன் மற்றும் சிகண்டி ஆகியோரை துரோணரின் மகனின் துணையுடன் கொலை செய்த இவனையும் வழி அனுப்பி வைக்கப் போகிறேன். இது சத்தியத்தின் மீது சத்தியம் சத்தியபாமா. கிருதவர்மாவின் வாழ்க்கையும் புகழும் இன்றோடு முடிந்துவிட்டன என்றான். இப்படி சொல்லிவிட்டு கிருதவர்மனை நோக்கி விரைந்த சாத்தியகி கேசவன் பார்க்க அவனது தலையை வாளால் சீவி எறிந்தான். இப்படி செய்த பிறகு சாத்யகி மேலும் அங்கிருந்த மற்றவர்களையும் தாக்கத் தொடங்கினான். சாத்யகி மேலும் அங்கு அனர்த்தம் விளைவித்துவிடக் கூடாது என்பதற்காக ஹிருஷிகேசனான ஸ்ரீ கிருஷ்ணர் ஓடி சென்று தடுத்தார். ஜனமேஜயா. இருப்பினும் நடந்த கலவரத்தால் ஆட்கொள்ளப்பட்டிருந்த போஜ வீரர்கள், அந்தகரர்கள் அனைவரும் அணியாக சேர்ந்து கொண்டு சைனேயனின் பேரனான சாத்தியகியை சூழ்ந்தனர். மகா தேஜஸை உடையவரும் காலத்தை அறிந்தவருமான ஜனார்தனன் சாத்தியகியின் மீது கோபத்துடன் 4 திசையிலிருந்தும் தாக்க வரும் இவர்களைக் கண்டும் கோபம் கொள்ளாமல் அசையாமல் நின்றார். விதியாலும் குடிபோதையாலும் கட்டுப்பட்டிருந்த யுயுதானனை தாங்கள் சாப்பிட்டு கையில் வைத்திருந்த பாத்திரங்களாலேயே அடிக்க ஆரம்பித்தனர். சைனேயனின் பேரன் சாத்யகி இவ்வாறு தாக்கப்பட்ட போது ருக்மணியின் மகன் பிரத்யும்னன் மிகவும் கோபமடைந்தான். போஜர்கள் மற்றும் அந்தகர்களுடன் சண்டையில் ஈடுபட்டிருந்த சாத்தியகியை மீட்பதற்காக பிரத்யும்னன் விரைந்து சென்றான். மிகுந்த பலமும் ஆற்றலும் கொண்டிருந்த இருவரும் மிகுந்த தைரியத்துடன் தங்களை சூழ்ந்திருந்த போஜர்கள் மற்றும் அந்தகர்களுடன் சண்டையிட்டனர். இருந்தாலும் எதிர்ப்பு மிகவும் அதிகமாக இருந்ததால் இருவருமே ஸ்ரீ கிருஷ்ணரின் பார்வையிலேயே கொல்லப்பட்டனர். யதுநந்தனான ஸ்ரீ கிருஷ்ணர் தன் மகனும் சைனேயனின் பேரனும்